நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லி.
அதாவது நம்ம எதிர்பார்த்ததை விட வந்து மக்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால, மொபைல் அதிகமாக இங்கே யூசேஜ் இருக்கிறதுனால நெட்வொர்க் பெரிய பிரச்சனை இருக்குது. நாங்கள் தனியார் இடத்திலும் மொபைல் நெட்வொர்க் கொண்டு வருவதற்கு கேட்டு இருக்கிறோம். முடிந்தவரை நாளையாவது கொண்டு வருவதற்கான அந்த நடவடிக்கையில் இறங்கிறோம்.
முன்பதிவு செய்யாத பயணிகளுக்கு என்ன சார்?
முன்பதிவு செய்யாத வழக்கம் போல நம்முடைய அன்ரிசர்வ்டு பஸ்ஸஸ் இருக்கு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பேருந்துகளும் இயக்கப்படுகிறது, அதிலும் போகலாம்.
சார், தனியார் ஆம்னி பேருந்துகள் வந்து போதுமான அளவுக்கு கட்டணம் கம்மி பண்ணியிருக்காங்களா? அதிகம்.
கட்டண உயர்வு வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு கூடாக இருந்த அந்த பிரச்சனை வந்த பிறகு போக்குவரத்து இது காவல்துறை நம்முடைய போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் அவர்களை ஒரு அழைத்து ஒரு கூட்டம் நடத்தினார்கள். ஒரு ஐந்தாறு பேர் மாத்திரம் அந்த சங்கத்திற்கு கட்டுப்படாமல் கூடுதல் கட்டணம் வசூலிக்கின்ற அந்த செய்தியை அவர்கள் தெரிவித்த பிறகு அவர்களுக்கு நேரடியாக அறிவுரை வழங்கப்பட்டு இன்றைய பொறுத்தவரை எந்த கட்டண குறித்து புகார் இல்லாமல் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய வாகனம் கடந்த காலங்களை விட முழுவதும் நிரம்பி போகின்ற சூழல் இல்லை. வர வழியில நானே வந்து மதுரவாயல் டோல்கேட்லேருந்து இப்போ பார்த்துட்டு வரோம். பெருங்களத்தூரும் பல இடங்களிலும் அவர்கள் வாகனம் இன்னும் தனியார் ஆம்னி பஸ்கள் முழுமையாக நிரம்பாமல் காத்திருந்து அழைத்து வருகின்ற சூழலில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருந்தால் தான் கட்டண உயர்வு வரும். அதனால் அந்த பிரச்சனை இப்போது வரைக்கும் எழவில்லை.
Okay sir, okay okay.
Sir, Kilambakkam railway station இன்னும் ஓபன் ஆகல.
Mic போற மைக் போற கிருஷ்ணா.
கிலோமீட்டர் நடந்து வராங்க மக்கள். குறைந்தபட்சமா எதிர்க்க இருக்கக்கூடிய அங்க வந்து சாலையை கடக்கிறதுக்கு மேம்பாலம், நடை மேம்பாலம் கட்டினா கூட அந்த சுமை குறையும். அது இன்னும் கட்டலையே சார்.
இல்லை, அதற்கான பணிகள், அதாவது இது வந்து நகாய் அந்த சாலை வந்து நம்ம மாநில அரசின் சாலை இல்லை, ஒன்றிய அரசினோட சாலை. அவர்களிடத்தில் அனுமதி பெற்று அந்த பாலம் அமைப்பதற்கான நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ரயில்வே நிலையம் அமைப்பதற்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கை விரைவில் நடக்கும். அதுபோல எதிர்காலத்தில் இங்கே இதுவரைக்கும் நமக்கு மெட்ரோவும் கொண்டு வருவதற்கான அந்த பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நன்றி நன்றி.